இன்றைக்கி நிறைய பேர் வந்து சொந்தக்காரவங்கக்கிட்ட வந்து வேலை செய்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் வந்து கொத்தனாராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா சம்பளம்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அவர் சொந்தக்காரங்க கூப்பிட்றாங்க, எனக்கு சின்ன வேலை இருக்குது வீட்டில், ஒரு 2 நாள் வேலை இருக்குது வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலான மனிதர்கள் வந்து ஐயையோ சொந்தக்காரங்கள்ட்ட போய் வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லி ஒரு தயக்கம் வருதே தவிர ஒரு ஈடுபாடு வர்றதில்லைங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோன்னா, இப்போ இது வந்து எல்லோரும் அப்படி கிடையாதுங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து முழு சம்பளத்தை கொடுக்கறது கிடையாது. சரி சொந்தக்காரவங்க தானே, 1000 ரூபா சம்பளமா, இந்தாம்மா 500 ரூபா வச்சுக்கோங்க அப்படிங்க வேண்டியது. அவர் என்ன பண்ணுறது, மனசுக்குள்ளே இதுக்கு தாண்டா அந்த சொந்தக்காரங்கள்ட்ட வேலை செய்யக்கூடாது, வேறு வழி இல்லாமல் வாங்கிட்டு போவார். அதே நீங்கள் என்ன பண்ணலான்னா, முடிஞ்சால் 100 ரூவா எக்ஸ்ட்ரா கொடுங்க, இல்லைன்னா அவர் அதே காசே கொடுங்க, ஒரு 1000 ரூபா கொடுங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு மாமான்னு வச்சுக்கோங்க, அவர் மாமா எனக்கு இது வாங்கி கொடு மாமா, அது வாங்கி கொடு மாமான்னு நீங்கள் ஒரு 500 ரூபாய்க்கு செலவு வச்சா கூட அவர் சந்தோஷமாக பண்ணிட்டு போவாருங்க. அதாவது 1000 ரூபா சம்பாரித்தோம், சரி சொந்தக்கார பையன் கேட்டான், அவனுக்கு ஒரு 200 ரூவா செலவு பண்ணணும், 500 ரூவா செலவு பண்ணணும்னு சந்தோஷமாக கொடுத்துட்டு போயிடுவார். இதே நீங்கள் ஒரு 200 ரூவா குறைச்சிட்டு ஒரு 800 ரூவா கொடுத்தா கூட அவரால் சந்தோஷமாக வாங்கிக்க முடியாதுங்க. ஏன்னா வந்து அவர் தொழில் அது கிடைக்கிற வருமானத்தில் நீங்கள் கையை வச்சிங்கன்னா அவருக்கு கண்டிப்பாக மன சந்தோஷமாக இருக்காது. அதனால் வந்து இப்போ சொந்தக்காரவங்களை கூப்பிட்டு நீங்கள் வேலை வாங்குறீங்கன்னா, அவருக்கு வெளில என்ன சம்பளம் கொடுப்பாங்களோ அதே சம்பளத்தை கொடுத்தீங்கன்னா அவர் சந்தோஷமாக வந்து செய்வாருங்க. அதனால தான் வந்து சொந்தக்காரங்க கூட வந்து வேலை செய்கிறதுக்கு வந்து நிறைய பேர் தயங்குறாங்க. நீங்கள் அவர் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடுத்துட்டு நீங்கள் உண்மையாக உரிமையாக வந்து எனக்கு இது பண்ணிட்டு போங்க, அதை பண்ணிட்டு போங்கன்னு செலவு வச்சா கூட சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, இன்றைக்கி சம்பாரித்தோம், நம்ம சம்பளத்தில் நம்ம சொந்தக்கார பசங்களுக்கு செஞ்சோன்னு சந்தோஷமாக போயிடுவாருங்க. யோசிச்சு பாருங்கள். நன்றி.